பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி உருட்டு உருட்டு மூவியோடைய ஆடியோ லான்ச்சில் இருக்கோம். அண்டு ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும் first and producer and director Bhaskar sir and producer சாருக்கு தான் thank you சொல்லணும். ஆஹ் அஷ்மிதா சொன்ன மாதிரி கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு ஈகோ இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க பொண்ணுங்க பொண்ணுங்க வந்து செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சொல்லுவாங்க நார்மலாக. ஸோ நாங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா including heroine, welcome to Tamil industry heroine and நாங்கள் கோ ஆர்டிஸ்ட் மூணு பேரும், சுகிமா அண்டு அஷ்மிதா, நான், ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா, எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சிஸ்டர்ஸ் பாண்டிங் இருந்தது எங்களுக்கு இந்த மூவியில். ரித்து ரித்து வந்து ஹீரோயினாக இருந்தாலும் எங்கள் கூட வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் மெயின்டைன் பண்ணாங்க. அண்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஹீரோயினுக்கு வந்து welcome பண்ணுறேன், welcome. And இந்த சாங்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒர்க் பண்ணும்போதும் சரி, இப்போ பார்க்கும்போதும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் தீனா மாஸ்டர் மாஸ்டருக்கு நான் ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும். Thank you so much master. And special thanks director sir and producer sir. கண்டிப்பாக இந்த மூவி தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது ஃபேமிலியோடு வந்து தேட்டரில் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you all.
Three roses மாதிரி இருக்கிற இந்த மூன்று அழகிகள்ல ரெண்டு பேர் பேசிட்டாங்க. அடுத்ததா சுகி வாங்க.